அனைவருக்கும் வணக்கம். வெள்ளிக்கிழமை தினம் முருகனுக்கு மிகவும் சிறப்புக்குரிய தினமாக இருக்குது. நமக்கு இந்த வெள்ளிக்கிழமை எப்படி அமைந்திருக்குது அப்படின்னு தேய்பிறை சஷ்டியும் ப்ளஸ் கிருத்திகையும் சேர்ந்து அமைந்து அமைந்திருக்குது. மாலை ஆறு மணிக்கு மேலே, மாலை ஆறு மணி இல்லைன்னா ஐந்து முப்பது மணிக்கு மேலே நீங்கள் வந்து முருகனுக்கு வந்து இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. எந்த தீபம் ஏற்றணும் அப்படின்னு முருகனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நாள் உகந்த நாளாக இருப்பதனால நீங்கள் ஆறு தீபம் ஏற்றுங்க. ஏன்னா கிருத்திகை இருப்பதனால ஆறு அகல் விளக்கு ஏற்றுங்க, அல்லது ஒரு அகல் விளக்கு ஏற்றலாம், தவறு கிடையாது. தீபம் வந்து எப்படி ஏற்றணும் அப்படின்னு நீங்கள் வந்து முருகன் படத்திற்கு வந்து நீங்கள் மல்லிகைப்பூ செவ்வரளி பூக்களெல்லாம் அலங்காரம் செய்துக்கோங்க. சிவப்பு நிற பூக்களால் அலங்காரம் செய்துட்டு முருகன் படத்திற்கு முன்னாடி அந்த நட்சத்திரம் கோலம், அதாவது சரவண பவா சட்கோண கோலம் சொல்லுவோம் இல்லையா, அந்த கோலம் போட்டுக்கோங்க. ஒவ்வொரு எழுத்துக்கிட்டையும் ஒவ்வொரு அகல் விளக்கு வைத்து நீங்கள் ஏற்றிக்கோங்க. மொத்தம் ஆறு தீபம் ஏற்றணும். ஆறு தீபத்தில் வந்து வெற்றிலை தீபமாக நீங்கள் ஏற்றணும் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஆறு வெற்றிலை வைத்து ஒரு வெற்றிலைக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைத்து நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். இப்போ இல்லை நான் ஒரு தீபம் தான் ஏற்றுறேன் அப்படின்னா நீங்கள் ஒரே ஒரு வெற்றிலை வைத்து அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைத்தும் ஏற்றலாம். ஆறு வெற்றிலை வைத்து நடுவில் ஒரு அகல் விளக்கு வைத்தும் ஏற்றலாம். நீங்கள் வந்து எப்படி ஏற்றணும் அப்படின்னா இப்போ வந்து நீங்கள் அகல் விளக்கு வச்சுருக்கிறீங்களே, அதில் வந்து அந்த எண்ணெய் நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ நீங்கள் விட்டு தீபம் ஏற்றுறீங்க இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா கல்கண்டு போட்டுக்கோங்க. குங்குமப்பூ இருந்தால் குங்குமப்பூ போட்டுக்கோங்க. கல்கண்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் நீங்கள் ஆறு தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா ஒவ்வொரு கல்கண்டு போட்டு ஏற்றிக்கோங்க. ஒரே தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா ஆறு கல்கண்டு போட்டு தீபம் ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்க. பால் நைவேத்தியம் பண்ணுங்க, அல்லது பால் பாயசம் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் நைவேத்தியம் வந்து வெண்மை நிறத்துலையும் அல்லது மாதுளம் பழம் இருக்கு இல்லையா, மாதுளம் பழத்தால் நீங்கள் வந்து நைவேத்தியம் பண்ணலாம். பண்ணிவிட்டு நீங்கள் மந்திரம் வந்து ஓம் சரவண பவாய நமக மந்திரத்தை சொன்னாலே போதும். ரொம்ப எளிமையான மந்திரம் தான். அப்படி இல்லைன்னா ஓம் ஐம் ரீம் வேல் காக்க அப்படிங்கிற அந்த மந்திரத்தை நம்ம சொல்லலாம். ரொம்ப நமக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்குற மந்திரம். நம்ம கூட எப்பவுமே முருகர் இருப்பார் இருப்பார் அப்படிங்கிற உணர்வு தரக்கூடிய இந்த மந்திரத்தை நம்ம சொல்லலாம். வேல்மாறல் வந்து பாராயணம் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்துக்கோங்க. அடுத்து ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பணம் வசியமாகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அந்த வெற்றிலையில் பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் துண்டு, ஒரே ஒரு கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய் வச்சு நீங்கள் வந்து ஒரு ரூபா நாணயம் ஆறு நாணயம் வைத்து நீங்கள் வந்து இதை வந்து ஒரு தாம்பாள தட்டுலேயோ அல்லது சிவப்பு நிற துணிலையோ நீங்கள் வச்சு நீங்கள் முருகர் படத்திற்கு முன்னாடி வைத்து வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பணம் பற்றாக்குறை நீங்கும். ரொம்ப நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது நம்ம வந்து தீபத்தில் பார்த்தீங்கன்னா கல்கண்டு போட்டு ஏற்றுவது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உங்களுக்கு சுக்கிரன் அருளும் கிடைக்கும். வீட்டில் வறுமையெல்லாம் நமக்கு வந்து சரியாக போயிடும். நல்ல ஒரு பண வரவு தரக்கூடிய தீபம் இந்த தீபம். இப்போ இந்த வெள்ளிக்கிழமை இருப்பதனால தாமரை தண்டு திரி கிடைக்குது அப்படின்னா அதை வைத்து நீங்கள் தீபம் ஏற்றிக்கோங்க. தாமரை பூ கிடைக்குனாலும் நீங்கள் முருகருக்கு தாமரை பூ வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். ரொம்ப சிறப்புக்குரிய பலன் கிடைக்கும். பக்கத்தில் முருகர் கோவில் இருக்கிறாங்க அப்படின்னா போயிட்டு வாங்க. ஏன்னா நமக்கு சஷ்டியும் இருக்குது.
கிருத்திகையும் இருக்குது, ரொம்ப நல்லது. இப்போ கடன் பிரச்சனை இருப்பவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா செவ்வரளி பூக்கள் வாங்கிட்டு போயிட்டு நம்ம முருகருக்கு வந்து கொடுத்து வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். கடன் பிரச்சனை குறைய ஆரம்பிக்கும். நம் நல்ல ஒரு மாற்றம் தரக்கூடிய இந்த வழிபாடை வந்து நீங்கள் கிருத்திகை ப்ளஸ் சஷ்டிக்கு நீங்கள் செய்து கொண்டு வரலாம். ரொம்ப நல்ல மாற்றங்கள் இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.